Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். சிரியாவின் கோலன் பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருப்பதை சட்டவிரோதம் என்றும் அப்பகுதியை விட்டு அந்நாடு வெளியேற வேண்டும் எனவும் கோரும் தீர்மானம் ஐநா சபையில் நிறைவேறியது. எகிப்து கொண்டு வந்த இந்த தீர்மானத்துக்கு இந்தியா உள்ளிட்ட நூற்றி இருபத்தி மூன்று நாடுகள் ஆதரவை தெரிவித்துள்ளன. இதேவேளை இத்தீர்மானத்திற்கு ஏழு நாடுகள் வாக்களித்துள்ளதோடு நாற்பத்தி மூன்று நாடுகள் புறக்கணித்துள்ளன. வெனிசுலாவில் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான அமெரிக்காவின் தாக்குதல்கள் தொடர்ந்து நீடிக்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த நடவடிக்கை காங்கிரஸ் கட்சியினரிடம் கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ளது. தற்போது சாத்தியமான போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணையை பென்டகன் எதிர்கொண்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு முன்னெடுக்கப்பட்ட தாக்குதல்கள் போர்க்குற்றங்கள் குறித்த சாத்தியமான விசாரணைகளை எதிர்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. வெனிசுலாவை அண்டிய கரீபியன் கடற்பகுதியில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக தொடர்ச்சியான தாக்குதல்களை அமெரிக்கா முன்னெடுத்து வருகிறது. இந்த தாக்குதலில் இதுவரை எண்பது பேர் உயிரிழந்துள்ளனர். ஜப்பானுடனான உறவில் ஏற்பட்ட விரிசலை தொடர்ந்து ஜப்பானுக்கு இந்த மாதத்தில் இயங்க வேண்டிய ஆயிரத்தி தொள்ளாயிரம் விமான சேவைகளை சீனா ரத்து செய்துள்ளது. தெற்காசிய நாடான தாய்வானை தன் நாட்டின் ஒரு பகுதியாக சீனா உரிமை கொண்டாடி வருகிறது. தாய்வானை அச்சுறுத்தும் வகையில் தன் போர்க்கப்பல்கள் மற்றும் போர் விமானங்களை சீனா அடிக்கடி அனுப்பி வைக்கும். இவ்வாறு தென் சீன கடல் பகுதியில் நிறுத்தப்படும் போர்க்கப்பல்கள் தங்களுடைய நாட்டுக்கு அச்சுறுத்தலாக இருந்தால் பதிலுக்கு போர்க்கப்பல்களை நிறுத்துவோம் என ஜப்பான் பிரதமர் சனே தகச்சி சமீபத்தில் கூறினார். இது ஒரு தரப்பு உறவில் பெரும் பாதிப்பு ஏற்படுத்தியது. இந்நிலையில் டிசம்பர் மாதத்தில் ஜப்பானுக்கு இயக்கப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் விமான சேவைகளை ரத்து செய்வதாக சீனா அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் நவம்பர் முதல் மார்ச் வரை குளிர்காலம் இருக்கும். அந்த சமயத்தில் கடும் பனி புயல்கள் தாக்கும். இந்த நிலையில் அமெரிக்காவில் பனிப்புயல் தாக்கி வருகிறது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே இரண்டு பனி புயல்கள் தாக்கின. தற்போது மூன்றாவது பனிப்புயல் உருவாகி இருக்கிறது. இந்த அதிதீவிர பனிப்புயலால் ஐந்து புள்ளி ஐந்து கோடி பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொலராடோ மாகாணத்தின் ராக்கி மலை பகுதியில் ஒரு அடி உயரத்திற்கு பனி விழுந்துள்ளது. இதனால் அமெரிக்காவில் பனிப்புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பத்து ஆண்டுகளுக்கு முன் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பேருடன் மாயமான மலேசிய விமானத்தை வருகிற முப்பதாம் தேதி முதல் ஆழ்கடலுக்குள் சென்று மீண்டும் தேடுதல் பணி தொடங்கப்பட உள்ளது. மலேசியாவின் கோலாலம்பூர் நகரிலிருந்து சீனாவின் பீஜிங் நகருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி போயிங் எழுநூற்றி எழுபத்தி ஏழு ரக விமானம் ஒன்று புறப்பட்டு சென்றது. மொத்தம் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் இருந்த அந்த விமானத்தில் சீன பயணிகளே அதிகளவில் இருந்தனர். இந்நிலையில் அந்த விமானம் அதன் பயண பாதையில் இருந்து விலகி தெற்கு நோக்கி சென்று பின்னர் இந்திய பெருங்கடலின் தெற்கு உள்பகுதிக்கு சென்று மறைந்தது. அது ரேடாரில் இருந்து விலகி சென்றது. இதனை செயற்கை தூர்க்க தரவுகள் தெரிவிக்கின்றன. விமானம் விபத்தில் சிக்கியிருக்க கூடும் என நம்பப்படுகிறது. இதற்கேற்ப கிழக்கு ஆப்பிரிக்க கடற்கரை மற்றும் இந்திய பெருங்கடல் தீவுகளில் விமானங்களின் சில பாகங்களும் கரையொதுங்கியுள்ளன. இந்த நிலையில் அந்த விமானத்தை தேடும் பணி தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அதிபர் ட்ரம்ப் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர். அப்போது ரஷ்யா உக்ரைன் மோதல் உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகள் குறித்து அதிபர் ட்ரம்புக்கு அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். அந்த சமயம் அதிபர் ட்ரம்ப் கண்களை மூடி தூங்கிக் கொண்டுள்ளார். ட்ரம்புக்கு அருகில் அமர்ந்திருந்த வெளியுறவு செயலாளர் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர உதவும் ஒரே தலைவர் அவர்தான் என்று பேசிய போது ட்ரம்ப் தலையாட்டுகின்றார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்நிலையில் வீடியோவை பார்த்த மக்கள் எழுபத்தி ஒன்பது வயதான டொனால்ட் ட்ரம்பின் உடல்நிலை மோசமடைந்துள்ளதை இந்த வீடியோ காட்டுவதாக கருத்து தெரிவிக்கின்றனர். பாகிஸ்தானின் ஹைபர் பக்துன்வா மாகாணத்தின் பனு மாவட்டத்தில் உள்ள சாலையில் சென்றபோது ஷாவாலியின் காரை இடைமறித்த பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் நான்கு பேர் உயிரிழந்தனர். பாகிஸ்தானில் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் செயற்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் எல்லையில் உள்ள ஹைபர் பக்துன்வா மாகாணத்தில் தெஹ்ரிக் இ தலிபான் என்ற அமைப்பும் செயல்பட்டு வருகிறது. இது ஆப்கானிஸ்தானில் செயல்பட்டு வரும் தலிபான்களின் கிளை அமைப்பாகவும் காணப்படுகின்றது. பாகிஸ்தானில் பாதுகாப்படையினர் பொதுமக்களை குறிவைத்தும் தாக்குதல் நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய அமைப்பின் முதல் கூறுகள் ரேடார் ஏவுகணைகள் மற்றும் பயிற்சி பெற்ற பணியாளர்கள் இப்போது செயல்பாட்டில் இருப்பதாகவும் குறைந்த அளவில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தொடங்க முடியும் என்றும் ஜேர்மன் இராணுவம் கூறுகிறது. இஸ்ரேலில் வாங்கப்பட்ட இந்த அமைப்பு ரஷ்யாவால் முன்வைக்கப்படும் அச்சுறுத்தலுக்கு பதிலளிக்கும் விதமாகவும் பூமியின் வளிமண்டலத்திற்கு வெளியே வரும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கண்டறிந்து இடைமறிக்கும் திறனை ஜெர்மனிக்கு முதல் முறையாக வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலுக்கு வெளியே முதல் முறையாக நிலைநிறுத்தப்படும் இந்த அமைப்பில் ஜேர்மன் ஆயுதப்படைகள் நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களை முதலீடு செய்கின்றன.
அல்குட்ஸ் படைப்பிரிவினர் ஜெனினில் ஒரு பொறியின் மூலம் இஸ்ரேலின் நேமர் போர் வாகனத்தை தாக்கியுள்ளது. நான்கு சிப்பாய்களை இந்த தாக்குதலின் மூலம் கொன்றிருக்கலாம் என்றும் தூபாஸ் பிரதேசத்தில் அல்குட்ஸ் மற்றும் அல்கசாம் படைப்பிரிவினர் இணைந்து ஃபைவ் ஸ்டோன்ஸ் என்ற சிக்கலான தாக்குதலை மேற்கொண்டு பல சிப்பாய்களையும் போர் வாகனங்களையும் தாக்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் கடற்படை பாரசீக வளைகுடாவில் மறைந்த ஈரானிய கடற்படை தளபதி முகமது நசேரியின் பெயரிடப்பட்ட இராணுவ பயிற்சியை தொடங்குவதாக அறிவித்துள்ளது. இரண்டு நாள் பயிற்சி நாளை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது பாரசீக வளைகுடா, ட்ரியோ தீவுகள், ஹார்முஸ் ஜலசந்தி மற்றும் ஓமன் வளைகுடா முழுவதும் நடைபெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் ஈரான் அதிரடி எச்சரிக்கைகளை இஸ்ரேலுக்கு எதிராக பிறப்பித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எந்தவொரு பாதுகாப்பு அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள ஈரான் முழுமையாக தயாராக இருப்பதாக ஐஆர்ஜிசி தரைப்படையின் தளபதி கூறுகின்றார். பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட நாடாக அதன் நீண்டகால அனுபவம் பயங்கரவாத நடவடிக்கைகளை எதிர்த்து போராடுவதற்கான அதன் உறுதியை வலுப்படுத்தியுள்ளது என்றும் குறிப்பிட்டார். கிழக்கு அஜர்பைஜானில் நடைபெற்று வரும் சாகாத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூட்டு எதிர்ப்பு போர் பயிற்சிக்கு விஜயம் செய்த போது பிரிகேடியர் ஜெனரல் முகமது கராமி இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அங்கு பங்கேற்கும் பிரிவுகளின் தயார் நிலை மற்றும் மன உறுதியையும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அதிக தயார் நிலையை பேணுவதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். அத்துடன் எந்த ஒரு எதிர்மறையான அச்சுறுத்தலான தாக்குதல்களுக்கும் பதிலடி கொடுக்க எங்களது தரைப்படை கடற்படை தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.